என் பொண்ணுக்கு வீட்டில் இருக்க சும்மா இருக்க முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க உண்டியலை உடச்சிட்டாங்க. உடச்சி ஒரு ரூபா தனியாக, ரெண்டு ரூபா தனியாக, அஞ்சு ரூபா தனியாக, பத்து ரூபா தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு கவரில் போட்டு வச்சுருக்காங்க. அதில் என்ன காயின் போட்டு வச்சுருக்க?
ரெண்டு ரூபா காயின்.
ரெண்டு ரூபா காயின் போட்டு வச்சுருக்கியா? சரி. இது இப்போ ஏன் உண்டியலை உடச்ச?
இதோ வந்து இதான் காசு கடையில் கொடுத்துட்டு நோட்டாங்க போகிறேன்.
என்ன நோட்டு வாங்க போகிற?
இதோ காசு வ- காசு பணமாக இருக்குல்ல, அதை வாங்கிக்கிட்டு அப்ப அது வேற உண்டியில, புது உண்டியில போடுவேன்.
ம் இங்கே பாருங்கள், இப்போ இந்த சில்லறை காயினை கொண்டு கடையில் கொடுக்க போகிறாளாம். கொடுத்துட்டு பணம் வாங்கி உண்டியலை சேர்க்க போ சேர்க்க போகிறாளாம். நேற்று ஒரு புதுசாக உண்டியல் வாங்கி வந்து கொடுத்தாங்க. அதுக்கு இந்த வேலை பார்க்குறா இப்போ. இல்லை பாப்பா? சரி சரி. இப்போ எவ்வளோ இருக்குன்னு என்னையா என்ன இல்லையா?
என்ன அடிக்க நான் எப்போ ஃப்ரீயாக இந்த ஃப்ரீ எப்போ கிடைக்கல. இந்த ஃப்ரீ எப்போ இப்போ லீவ் விட்டுருக்காங்கல்ல, அதில் அண்ண எண்ண முடியாது.
ம்
ஆனாலும் அடுத்த லீவுக்கு நான் எண்ணி வைக்குவேன்.
அடுத்த சண்டே என்ன போகிற?
ம்.
சரி சரி.
இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சு தான் வேலை முடிஞ்சிடும் கொஞ்சம்.
ம்
அஹ் என்ன வேலை தான் இருக்கும் மீதி.
சரி. நான் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா?
No chance, no chance.
இங்க பாருங்கள், நான் எந்த ஹெல்ப் பண்ண வேணாமா, அவங்களே செஞ்சுக்கிறாங்களாம். சரி செய்யுங்க.